ஆ அக்கா என்ன இதலா ஆ நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் வசந்தி என்ன வசந்தி ஏங்க அது ஒண்ணு இல்லைங்க வீட்டுக்கு வந்தவங்க வச்சே பேசின்னு இருக்கா பாத்தீங்களா ஒரு காபி தண்ணி கூட குடுக்குற அதான் போய் கொண்டு வான்னு சொன்னாங்க காயத்ரி உள்ள போமா போய் காபி தண்ணி கொண்டு போ

சரி சரி மாப்ள தோ ஒரு 5 நிமிஷம் உட்காருங்க உங்களுக்கு என்ன பின் வேணும்னா நான் வாங்கிட்டு வந்து தரேன் மாப்ள ஏங்க மாப்ள ஏதோ பின்னி கேக்குறாரு பாருங்க அது எங்க இருந்தாலும் போய் வாங்கி வந்து கொடுங்க கடையில் இருந்தா கூட பரவாயில்லைங்க போய் வாங்கிட்டு வந்து கொடுங்க ராக்கி தம்பி என்ன பின்னு பா வேணும் அண்ணே லேப்டாப்ல ஐபோன் சார்ஜ் போட்டுருந்தேன் அது மீட்டிங்ல ஸ்டார் ஹோட்டல்லே வெஸ்ட் வந்துட்டோம் போல அதான் உங்ககிட்ட ஏதோ பின் இருக்குமான்னு கேட்க வந்தேன் ஐயோ ஐபோனாப்பா அதெல்லாம் நாங்க யாரும் யூஸ் பண்றது இல்லையே

மாப்ளே எப்படி இருந்தாலும் நீங்க புது சார்ஜர் வாங்கி தான மாப்ளே ஆவணும் இப்போ வாங்குறீங்களே ஏன் சொல்றானா நாளை பின்ன ஏதோ பிரச்சனை வந்திர கூடாது பாத்தீங்களா நீ எதுக்கு அப்படி வந்து சொல்ல இது நல்ல சார்ஜர் போட்டு வேற ஏதா சார்ஜர் மாத்தி மாத்தி போட்டு ஏதா ஆயிட கூடாது பாத்தீங்களா அதுக்கு தான் சொல்றேன் மாப்ளே அவங்கலாம் ஏதா டூப்ளிகேட் வச்சிருப்பாங்க ஏதா பாதி விலைக்கு வாங்கிப்பாங்க அத போட்டு உங்களுக்கு ஏதா வீணாயிட போகுது மாப்ளே பாரு காபி தண்ணி குடுமா அக்கா அது வந்து காயத்ரி குடு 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 மாப்ளே கிட்ட குடு பா குடு அவரோ என்ன தப்பு நினைச்சுக்க நீ குடு மாப்ளே காபி குடிச்சு பாருங்க சும்மா சூப்பரா இருக்கும் காயத்ரி உங்களுக்காகவே போட்டுருப்பான்னு பண்ண நினைக்கிறேன் உங்க குரல் கேடிச்சு பாத்தீங்களா அவளே போட்டு எத்தற வந்திருக்கா மாப்ளே குடிச்சிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க ம் ரொம்ப ரொம்ப டேஸ்டா இருக்கு அமிர்தம் மாதிரி இருக்கு இந்த காபி எல்லாம் குடிக்க குடுத்து வச்சிருக்கணும் மாப்பிள்ளை எனக்கு தெரியும் மாப்பிள்ளை உங்களுக்கு காயத்ரியோட காப்பி தான் பிடிக்கும்னு இங்க இருங்க மாப்பிள்ளை மதிய சாப்பாடு சாப்பிட்டு போலாம் ம் காப்பி ஏல டேஸ்டா இருக்குனா காயத்ரி கையால சாப்பிட்டா எவ்வளவு டேஸ்டா இருக்கும் எவ்வளவு வேணா சாப்பிடலாம் வாழ்நாள் ஃபுல்லா கூட சாப்பிடலாமே மாப்பிள்ளை அதுக்கு என்ன மாப்பிள்ளை தடபடலா செஞ்சுருவோம்

எனக்கு தெரியும் நீ ஒன்றும் சொல்ல தேவையான பாரு காயித்திரியை பார்த்தாலே தெரியுது நடுவுல பூந்து நீதான் ஆடுற குழப்புன்னு இருக்க காய்த்ரிக்கு யாரை பிடிக்குதோ அவ்வளோ தான் நான் கல்யாணம் பண்ணி வைப்பா ஒரு தங்கச்சியை ஃபஸ்ட்டு கல்யாணம் பண்ணி வைக்க நீ யார் நான் இங்க வந்து உன்கிட்ட எம்மா பாடுபட்டுக்கின்னு எம்மா அடியும் உதையும் வாங்கினு எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு இருக்கேன் தெரியுமா அதே மாதிரி என் தங்கச்சியும் போய் எங்கள் அனுபவிக்கணுமா என்ன சொல்ல ஒன்று செத்து தொலை என்ன வந்துச்சு இவ்வளவு வாய் உனக்கு என்ன குறை வச்ச உனக்கு உன்னை நல்ல வேலை பாத்துக்கலாம் பாரு வசந்தி சொல்ற பேசலாம் கேட்டு நீ இருக்க மாதிரினா இல்ல இல்லனா கிளம்பி போயிட்டே இரு அவ மேல படிக்கட்டும் கல்யாணமே வேணான நீ தான் அதெல்லாம் கிடையாது அரசாங்க உத்தியோகம் இருக்க மாப்பிள்ளையா பாரு பார்த்தா இப்ப வேணான்ற நான் போய் நாளைக்கு பின்னா அவன்கிட்ட எப்படி முழிக்கிறது ஐயோ அம்மா வாயை வடைச்சிட்டானே வாயில ரத்தம் வரே காயத்ரி காயத்ரி ஐயோ

உனக்கு இந்த என்ன வந்துச்சோ இனிமே உயிரோட இருக்க கூடாது உன்னை இன்னிக்கே சாவு நான். இனிமே பொறுக்க மாட்டேன் ஐயாதத்தை எடுத்துறேன். ஓடாதே நில்லு. ஐயோ

நீ வேற ஏன் வசந்தி நான் தான் அரிசி பருப்பு எல்லாத்தையும் வெயிலில் காய வச்சு புடச்சி கழுவி எல்லாம் வச்சுட்டு தான் வந்தேன் அப்புறமும் எப்படி தான் வந்துச்சோ ஒன்றும் எனக்கு வழங்கலை பருப்புல இருக்கான்னு பார்த்தா பருப்புல இல்ல அரிசியில இருக்கான்னு பார்த்தா அரிசிலயும் இல்ல அப்புறம் எதுல தெரியுமா இருந்தது தண்ணி குடிக்கிற குடத்துல இருக்கு

இவளுங்கள கூட்டுக்கல்லிங்க கள்ளிங்க இவளுங்க ஒரு நாள் திருந்த மாட்டா லட்சுமி இவளுங்க கூட தான் கூடின வா மரியாதையா நீ கேட்டுகாத அக்கா அந்த நாலு முடிய பாத்தீங்களா அவ வீட்டுக்குள்ள இப்ப தான் சாடி போய் இருக்காப்பா போய் என்னன்னு கேளு அடி பாவி பத்த வச்சிட்டே பரட்ட